பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். முகநூல் சொந்தங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று இருபத்தி ஓராம் தேதி டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாங்கள் இணைந்திருக்கின்றோம். பனிரெண்டு ஐம்பத்தி மூன்று மணி கல்முனை மஹீதீன் ஜும்மா பெரியபள்ளி வாசலில் இருந்து இந்த நேரலையை தருகின்றோம். குறிப்பாக அண்மை காலத்திலே எமது இலங்கை திருநாட்டிலே ஏற்பட்ட அனர்த்தத்தின் வடுக்கள் இன்னும் குறையாத நிலையிலும் இப்பொழுதும் மக்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக எமது நாட்டிலே அனைத்து பிரதேசங்களும் பாதிக்கப்பட்டிருந்தது, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருந்தது, மண் சரிவால் பாதிக்கப்பட்டிருந்தது. இப்படி பல விடயங்கள் இடம்பெற்றிருந்தாலும் கூட நேற்று முன்தினம் கூட சில விடயங்கள் எமது நாட்டிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. மழை தொடர்ச்சியாக பெய்து கொண்டிருக்கிறது காரணமாக மக்கள் இன்னும் அச்சத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையிலே எமது கல்முனை மொஹைதீன் ஜும்மா பரி பள்ளிவாசல், அனைத்து பள்ளிவாசல் சமூகம், ஜமியத்துல் உலமா, அதனோடு இணைந்ததாக வர்த்தக சங்கங்கள், பொது அமைப்புகள், மக்களின் அன்பளிப்புகள் என்று அனைவரும் ஒன்றிணைந்து செயற்படுகின்ற ஒரு உன்னதமான தருணத்தினை அண்மை காலமாக நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இப்பொழுது அதனுடைய இரண்டாம் சுற்று நிகழ்வுகள் இப்பொழுது இடம்பெற இருக்கிறது. அதற்குரிய ஏற்பாடுகளை நாங்கள் இப்பொழுது இந்த பள்ளிவாசல் சமூகம், ஜமியத்துல் உலமா, அதுபோல வர்த்தக சங்கங்கள், பொதுமக்கள் என்று அனைவரும் இணைந்து செய்திருக்கின்றார்கள். குறிப்பாக பாதிக்கப்பட்ட மக்களுக்காக உலர் உணவுப் பொருட்கள் ஏற்கனவே வழங்கப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையிலே இரண்டாம் சுற்று இப்பொழுது ஆரம்பமாக இருக்கிறது. அந்த அடிப்படையிலே நாங்கள் இப்பொழுது சமையலறைக்கு தேவையான உபகரணங்கள், அதாவது கேஸ் அடுப்புகள், அதுபோல சட்டி பானை அப்படின்னு சொல்வார்கள், கத்தி, அதுபோன்று கரண்டி போன்ற விடயங்கள், அதாவது சமையலறைக்கு என்னென்ன தேவையோ அந்த விடயங்களை இணைத்ததாக இப்பொழுது இரண்டாம் சுற்று மக்களுக்கு அன்பளிப்பாக, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு அன்பளிப்பாக வழங்கப்பட இருக்கிறது. அதிலே அயன் பாக்ஸும் இணைந்திருக்கிறது. எனவே இவ்வாறு பாதிக்கப்பட்ட மக்களை தேடி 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 வழங்குகின்ற ஒரு உன்னதமான தருணம் இலங்கை முழுவதும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. மக்களால் சேகரிக்கப்பட்ட இந்த நிதித்தொகை இப்பொழுது இவ்வாறு காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது கல்முனை மொஹைதீன் ஜும்மா பள்ளிவாசலிலே. இப்பொழுது அதற்குரிய ஏற்பாடுகளை எமது இளைஞர்கள் முன்முறமாக நின்று செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் இப்பொழுது பேக்கிங் செய்கின்ற வேலைகள் இப்பொழுது முன்முறமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆயிரத்து நூறு பொதிகள் இப்பொழுது பொதி செய்யப்பட இருக்கிறது. அதாவது சமையல் அறை உபகரணங்கள், அதாவது கிச்சன் அங்கே பாவிக்கக்கூடிய கேஸ் அடுப்பு, அதனோடு இணைந்த பொருட்கள் இப்பொழுது வழங்குவதற்கான ஏற்பாடுகளை கல்முனை அனைத்து பள்ளிவாசல் சமூகம், ஜமியத்துல் உலமா, அதனோடு இணைந்து வர்த்தக சங்கங்கள், பொது அமைப்புகள், மக்களின் அன்பளிப்பு என்று அனைவரும் ஒன்றிணைந்து செயற்படுகின்ற ஒரு உன்னதமான தருணமாக இந்த தருணத்தை பார்க்கின்றோம்.
அண்மை காலத்திலே எமது நாட்டிலே ஏற்பட்ட இந்த அனர்த்தத்தின் வடுக்கள் இன்னும் குறையாத நிலையிலும் இப்பொழுது நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கையாக இரண்டாம் சுற்று நடவடிக்கையாக இதனை நாங்கள் தருகின்றோம். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள் சமையலருக்கு தேவையான உபகரணங்கள். இப்பொழுது பொதி செய்யப்படுகின்ற இந்த நிகழ்வுகள் இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இன்னும் சில விடயங்கள் குர்ஆன் முசல்லாக்களும் தேவைப்படுவதாக இங்கே ஒவ்வொரு பள்ளிவாசல்களிலும் ஒவ்வொரு மஹல்லா ரீதியாக அறிவிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே இப்படி இந்த உதவுகின்ற எமது கல்முனை வாழ் மக்கள், நீங்கள் குர்ஆன் முசல்லாக்களை நீங்கள் அன்பளிப்பாக வழங்கிக் கொள்ளலாம். இதனோடு இணைத்து நாங்கள் எமது முஸ்லிம் சகோதரர்களுக்காக அதனை வழங்க காத்திருக்கின்றோம். இப்பொழுது பொது செய்யப்படுகின்ற இந்த சமையலறை உபகரணங்கள் அனைத்து சமூகத்துக்கும் சேரக்கூடியவாறு இது அமையிருக்கிறது. எனவே இப்படிப்பட்ட இந்த நிகழ்விலே நாங்கள் இணைந்து கொள்கின்றோம். இப்பொழுது எங்களது பள்ளிவாசலினுடைய செயலாளர் அவர்கள் எங்களோடு இணைந்திருக்கின்றார்கள். அவர்களிடத்திலே இது தொடர்பான விளக்கங்களை நாங்கள் கேட்டறிய இருக்கின்றோம். எமது கல்முனை மஹீதீன் ஜும்மா பெரிய பள்ளிவாசல் கடற்கரை பள்ளிவாசல் நம்பிக்கையாளர் சபையினுடைய பொதுச் செயலாளர் முஃபாரிசம் ஹனீஃபா அவர்கள் எங்களோடு இணைந்திருக்கின்றார். அவரிடம் சில வார்த்தைகள் இந்த இரண்டாம் சுற்று நிவாரண தொடர்பாக நாங்கள் வினவுகின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆமாம், கல்முனை அனைத்து பள்ளிவாசல்கள் மற்றும் பொது நிறுவனங்கள் இணைந்து மேற்கொண்ட இந்த நிவாரண பணியிலே முதல் சுற்றிலே நாங்கள் பொருட்களாக சேகரிக்கப்பட்ட அந்த உலர் உணவுப் பொருட்கள் மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் பொதிகள் நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பொதிகள் பொதி செய்திருக்கிறோம். ஏழாயிரத்தி எழுநூறுவா பெறுமதியான ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பொதிகள் அது நாட்டிலே மூன்று மாகாணங்களிலே நாங்கள் அதை பயன்படுத்தியிருந்தோம். அதே மாதிரி எங்களுக்கு நிதியாக கிடைத்த அந்த பங்களிப்பிலே இரண்டாம் சுற்று நிவாரண நடவடிக்கைகள் தற்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே முற்றாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய மின் உபகரணங்கள், அதே மாதிரி சமையல் உபகரணங்கள், சமையல் பாத்திரங்கள் அடங்கிய ஒரு சந்தை பெறுமதி சுமார் பன்னிரெண்டாயிரம் ரூபாய் பெறுமதியான பொருட்கள் அடங்கிய ஒரு ஒரு பெக் ஒன்று நாங்கள் ரெடி பண்ணி கொண்டிருக்கிறோம். மொத்தம் ஆயிரத்தி நூறு பொதிகள். அந்த பொதிகள் பொதிகள் இடுகிற பணிகள் தான் தற்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் எங்களுடைய பொதியிலே உள்ள பொருட்களை குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமானால் டபுள் பேர்னர் கேஸ் குக்கர்ஸ் ஒன்று, அதுக்குரிய ரெகுலேட்டர் இந்த செட்டோட வருது, அது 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 ஒரு ஒரு தொகுதி. அதே மாதிரி அயன் பண்ணுவதற்குரிய ஒரு ட்ரை அயன் பாக்ஸ் ஒன்று, அதே மாதிரி சமையல் பாத்திரங்கள் மூன்று மூன்று சைஸ்கள்லேயே சோறு சமைப்பதற்கு, கறி சமைப்பதற்கு ஏற்ற மாதிரியான மூன்று சட்டிகள், அதே மாதிரி சாப்பிடுவதற்கான பிளேட், சில்வர் பிளேட்ஸ், அதில் நாங்கள் மூன்று பிளேட்ஸ்கள் ஒரு குடும்பத்துக்கு கொடுக்கக்கூடிய அளவில் தாராளமாக போதுமான அளவில் கொடுக்கக்கூடிய அளவுக்கு மூன்று பிளேட்ஸ்கள் எடுத்துக்கிறோம். அதே மாதிரி கறிக்குரிய ஒரு பவுல் உண்டு, கத்தி, அடுத்தது ஒரு ஒரு அகப்பை உண்டு. அதே மாதிரி டம்ளர்கள், மூணு டம்ளர்கள், ரெண்டு மீடியம் சைஸ், அதே மாதிரி பெரிய சைஸில் மூணு டம்ளர்கள். இப்படியாக இந்த பொதிகள் ஒரு குடும்பத்துக்கு ஒரு பொதிகள் வீதம் ஆயிரத்தி நூறு குடும்பங்களுக்கு நாங்கள் பகிர்ந்தளிக்கிற இருக்கிறோம். இது கல்முனை மக்கள் அமானிதமாக வழங்கிய அன்பளிப்பு. அதை நாங்கள் சரியான பயனாளிகளுக்கு கொண்டு செல்கிற முகமாக இந்த வேலை திட்டங்கள் இப்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் விரைவிலே நாங்கள் இந்த பயனாளிகளை எந்தெந்த பிரதேசங்களுக்கு இதை பகிர்ந்தளிக்க இருக்கிறோம் என்பதை நாங்கள் முறையாக நாங்கள் அதுக்குரிய விடயங்களை ஆராய்கிற நடவடிக்கைகள் இப்போ ஒரு விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட்டு முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நாங்கள் காலக்கிரமத்திலே இந்த அமானிதத்தை நாங்கள் எங்களுடைய பாதிக்கப்பட்ட சகோதரர்களுக்காக கொண்டு செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம்.
உண்மையிலே நீங்கள் தெரிவித்தது போன்று சமையலறைக்கு தேவையான அத்தனை உபகரணங்களும் இப்பொழுது இருக்கிறது, மின் உபகரணங்கள் இருக்கிறது. குறிப்பாக பள்ளிவாசல்களிலே நாங்கள் இந்த முசல்லாக்கள், குர்ஆன்கள் தொடர்பான விடயங்களை நாங்கள் கேட்டறிந்திருந்தோம். எனவே இது தொடர்பாகவும் சில விடயங்களை பகிர்வதற்காக அன்புக்குரிய செயலாளர் அவர்கள் இணைந்திருக்கின்றார்கள்.
ஆமாம், இந்த நிவாரணப் பணிகளிலே நாங்கள் ஒரு அடுத்த ஒரு மிக முக்கியமான ஒரு அம்சமாக பாதிக்கப்பட்ட பல பிரதேசங்களோடு நாங்கள் தொடர்பு கொள்ள இருக்கிறோம். அங்கிருந்து வருகிற ஒரு முக்கியமான ஒரு விடயம் என்னன்னு சொன்னால், சில பிரதேசங்களில் இந்த வெள்ளம்ங்கிறது தலைக்கு மேலால பத்து அடி பன்னிரெண்டு அடி என்று வந்ததுனால பள்ளிவாசல்களில் கூட குர்ஆன் பிரதிகள் இல்லாமல் இருக்கிற ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு நிலைமை இருக்குது. பள்ளிவாசல், அதே மாதிரி வீடுகளில் குர்ஆன் பிரதிகள், அதே மாதிரி முஷல்லாக்கள், தொழுகை விரிப்புகள் இல்லாத ஒரு விஷயம், அந்த ஒரு தேவை ஒன்று இருக்கிற விடயம் எங்களோட கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டதன் அடிப்படையில் கல்முனையில் உள்ள அனைத்து பள்ளிவாசல்கள் மற்றும் பொது நிறுவனங்கள் இணைந்து ஒரு விசேட ஒரு சேகரிப்பு வேலை திட்டத்தை நாங்கள் இன்றிலிருந்து ஆரம்பித்திருக்கிறோம். அதாவது உங்களுடைய வீடுகளில் இருக்கிற புதிய மற்றும் பயன்படுத்தக்கூடிய நிலையிலே உள்ள குர்ஆன் பிரதிகளாகட்டும், தொழுகை விரிப்புகள், முஷல்லாக்களாகட்டும், அதை இப்போது கல்முனையிலே உள்ள அனைத்து பள்ளிவாசல்களிலையும் சேகரிப்பு நிலையங்களாக கொண்டு இப்போ சேகரிப்பு நடவடிக்கைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆகவே உங்களுடைய வீடுகளில் உங்களுக்கு தேவைக்கு மேலதிகமாக குர்ஆன் பிரதிகள் இருக்கும், தொழுகை விரிப்புகள் இருக்கும். அதனை உடனடியாக உங்களுடைய கல்முனை ஜும்மா பெரிய பள்ளிவாசலாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அருகில் உள்ள பள்ளிவாசல்களையும் நீங்கள் உடனடியாக கையளிக்கும் பட்சத்தில் நாங்கள் சேகரிக்கப்படுகிற குர்ஆன் பிரதிகள் மற்றும் முஷல்லாக்களை தேவையுடைய ஊர்களுக்கு நாங்கள் நேரடியாக சென்று அங்கு நாங்கள் வழங்குறதுக்குரிய ஒரு விசேட வேலை திட்டத்தை நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். ஆகவே இதனை பார்த்து கொண்டிருக்கிற சகோதரர்கள் உங்களுடைய வீடுகளில் இருக்கிற தேவைக்கு அதிகமாக இருக்கிற குர்ஆன் பிரதிகளையும் முஷல்லாக்களையும் காலதாமதமின்றி வழங்கி வைக்குமாறும் ஒரு விசேட வேண்டுகோளை கல்முனை வாழ் மக்களுக்கு நாங்கள் விடுக்கிறோம்.
உண்மையிலே நீங்கள் சொன்னது போன்று கல்வி கல்முனையில் வாழ்கின்ற மக்கள் மாத்திரமல்ல, எந்த பிரதேசத்தில் இருந்தாலும் நீங்கள் எங்களோடு இணைந்து நீங்கள் பயணிக்க முடியும் என்ற அறிவித்தலை தருகின்றோம். இந்த குர்ஆன் பிரதிகள், இந்த முசலாக்களை நீங்கள் வழங்க முடியும். அதுபோல பாதிக்கப்பட்ட மாணவர்கள் இருக்கின்றார், அவர்களுக்கான வேலை திட்டங்கள் எவ்வாறு இருக்கிறது? அவர்களுக்கு பேனை, கொப்பி, பென்சில் எல்லாம் தேவைப்பாடுகள் இருக்கிறது. அதுக்குரிய வேலை திட்டங்களை நீங்கள் எவ்வாறு செய்திருக்கின்றீர்கள்?
இப்போதைக்கு நாங்கள் இந்த ரெண்டு வேலை திட்டங்கள் குறித்து தான் நாங்கள் கவனம் செலுத்திக் கொண்டிருக்கிறோம். இந்த வேலை திட்டத்தினுடைய முடிவிலே அதற்குரிய தேவைகள் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அது சம்பந்தமாகவும் நாங்கள் ஒரு முயற்சியில் எடுக்கிறதுக்குரிய வாய்ப்புகள் உண்டு.
உண்மையிலே பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கும் அதனை செய்தால் பெரிய உபகாரமாகவும் ஒரு சமூகத்தின் வளர்ச்சிக்கு ஒரு தூண்டுகோலாகவும் அது அமையும். என சொன்னால் கல்வியால் முன்னேறுகின்ற சமூகம்தான் உயர்ந்த நிலையில் இருக்கிறது. எனவே மார்க்கப்பட்டுடைய கல்வியால் உயர்ந்த சமூகத்தை உருவாக்குவது எங்களது பள்ளிவாசல்களுடைய கடமை, ஜம்மியத்துல் உலமாவுடைய கடமை, ஊருடைய கடமை, எங்களது பொது அமைப்புகள், அதுபோல வர்த்தக சங்கங்களுடைய கடமையாக இருக்கிறது. எனவே இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் இன்னும் முகாம்களிலே தங்கப்பட்ட வரலாறுகளும் இருக்கிறது என்று சொன்னால் நாங்கள் நேரடியாக கண்டிருந்தோம். ரேந்தப்புல அது போன்ற பதுளை போன்ற பகுதிகளிலே இருக்கின்றார்கள், அதுபோல ஏனைய பிரதேசங்களும் இருக்கின்றார்கள். எனவே இவ்வாறு இதனை பார்த்து கொண்டிருக்கின்றவர்கள் உங்களுக்கு முடியுமான உதவிகளை எந்த பிரதேசத்தில் இருந்தாலும் சரி, ஊர் வேறுபாடு இன்றி நீங்கள் செய்து கொள்ள முடியும். எமது கல்முனை மஹிதீன் ஜும்மா பெரிய பள்ளிவாசல், கடற்கரை பள்ளிவாசல், நம்பிக்கையாளர் சபை, அனைத்து பள்ளிவாசல் சமூகம், அதனோடு இணைந்ததாக ஜமியத்துல் உலமா, அதனோடு இணைந்து வர்த்தக சங்கங்கள், பொது அமைப்புகள், மக்களின் பங்களிப்பென்று ஒட்டுமொத்தமாக இணைத்து இந்த செயற்பாடுகளை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த ஊருக்கும் இதனோடு இணைகின்ற அத்தனை உள்ளங்களுக்கும் பரக்கத்தும் அருளும் புரிய வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். இந்த இடர்பாடுகளிலிருந்து மக்கள் நீங்குவதற்கு அல்லாஹ் தாலா உதவி செய்ய வேண்டும். அனைத்து பிரதேசங்களும் பல இவ்வாறான பல விடயங்களை கட்டங்கட்டமாக செய்து வருகின்றார்கள். அது அதுபோல எமது கல்முனை சமூகமும் இதனை செய்து வருகிறது. எங்களுக்கு உண்மையிலே சந்தோஷம் அளிக்கக்கூடிய விடயம், அனைத்து மக்களையும், அதாவது இன மத மொழி பேதமின்றி இதனை வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் நாங்கள் சேகரிக்கின்ற குர்ஆன் பிரதிகள், இந்த முசல்லாக்கள் எங்களது பாதிக்கப்பட்ட முஸ்லிம் சகோதரர்களுக்காக நாங்கள் வழங்க இருக்கிறோம். ஆனால் இப்பொழுது பொதி செய்யப்படுகின்ற இந்த பொதிகள் அனைத்து சமூகங்களுக்கும் அது சேர இருக்கிறது. அது எல்லோரும் அறிந்துவிட நாங்கள் அண்மை காலத்திலே அப்படித்தான் வழங்கியிருந்தோம். இது தொடர்பான இன்னும் சில விடயங்களை நாங்கள் நாங்கள் எதிர்காலத்தில் தருவதற்கு தயாராக இருக்கின்றோம். எனவே எங்களோடு இணைந்திருந்த அத்தனை சொந்தங்களுக்கு நன்றிகள். இப்பொழுது இறுதியாக ஏதாவது சொல்ல விரும்பினால் நீங்கள் சொல்லலாம்.
ஆமாம், உண்மைக்கும் வெளி மாவட்டங்களினுடைய பாதிப்புகள் கடும் அதிகமாக நாங்கள் நினைக்கிறதை விட அதிகமாக இருந்துச்சு. அது நாங்கள் நேரடியாக நிவாரணப் பணிகளில் ஈடுபடும் போது அந்தந்த பிரதேசங்களில் காணக்கூடியதாக இருந்தது. இதில் மனதுக்கு ஆறுதலான ஆறுதலான விடயம், அது மனத மனதுக்கு கொஞ்சம் சந்தோஷமான விடயம் என்னன்னு சொன்னால், எங்களுடைய மக்களிடம் நாங்கள் நிவாரண பணிக்காக செல்லும் போது குறிப்பாக கல்முனை வாழ் மக்கள் அவங்களுடைய பரோபகாரத்தை அவங்க ஈந்து வழங்கி இருந்தாங்க.
அஹ், வரலாற்றிலே இதுக்கு முதல் அஹ், கிடைத்திராத அளவுக்கு எங்களுக்கு நிவாரணப் பொருட்களும் நிதிகளும் சேர்ந்தது அஹ், சந்தோஷமான ஒரு விடயமாக இருந்தது. அதனுடைய வெற்றிக்கு ஒரு காரணம் ஊரில் உள்ள எல்லா பள்ளிவாசல்களும் எல்லா அமைப்பினர்களும் வேறுபட்டு இல்லாமல், கடந்த காலங்களைப் போல் வேறுபட்டு இல்லாமல் ஒற்றுமையாக அஹ், இந்த பணியிலே ஈடுபட்டதும் அதற்கு ஒரு காரணம். இந்த சந்தர்ப்பத்திலே இதற்காக பங்களிப்பு செய்த அஹ், இதற்காக அஹ், பொருட்களாகவும் நிதியாகவும் பங்களிப்பு செய்த சகல மக்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டுகிறோம். இதிலே அஹ், களத்திலே நின்று பணியாற்றிக் கொண்டிருக்கிற இளைஞர்கள் பல அமைப்பினர்கள் இங்கே இருக்கிறாங்க. அவங்களுக்கும் நாங்கள் அஹ், கல்முனை ஜும்மா பெரிய பள்ளிவாசல் சார்பிலே நாங்கள் இந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல எங்களுக்கு அஹ், ஊடக அனுசரணை வழங்கி கொண்டிருக்கிற எங்களுடைய Dharussafa தொலைக்காட்சி மற்றும் ரிம்சான் அஹ், நம்முடைய அஹ், சகோதரர்கள் அனைவருக்கும் அஹ், அஹ், நன்றிகளை இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர்.
அஹ் சந்தோஷம், வாழ்த்துக்கள் உங்களுக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு அஹ், இப்படியான விடயங்கள் இப்பொழுது கல்முனை மஹிதீன் ஜும்மா பெரிய பள்ளிவாசலில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அனைத்து அஹ், சகோதரர்களும் ஒன்றிணைந்து, எமது இளைஞர்கள் ஒன்றிணைந்து இப்பொழுது இந்த பொதி செய்கின்ற பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். எதிர்காலத்தில் இது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அஹ், போய் சேர சேரும் என்ற அந்த தகவலோடு நாங்களும் விடைபெற்றுக் கொள்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு நேரலையிலே சந்திப்போம். அஹ், இந்த நேரலையோடு என்னோடு இணைந்திருந்த தாரிக் அவர்களுக்கும் எங்களுடைய தொலைக்காட்சியுடைய பிரதானி கண்ணியத்துக்குரிய மௌலவி அல் ஹாஜியார் சஃபா முகமது நஜாஹி முகத்தமிழ் காதிரி ஆலிம் அவர்களுக்கும் உளமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.